கஷ்டப்படாமல் மூணு Mutton பிரியாணி ஃப்ரீயாக கிடைச்சா எப்படி இருக்கும்? இந்த இந்த வீடியோவில் நம்ம Yaa mohaideenோட Mutton பிரியாணி ஒரு ரேட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பார்க்குறோம். ஸோ மூணு வாங்க நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் தேவைப்படும். இந்த நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம கஷ்டப்படாமல் எப்படி வாங்க போகிறோன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதை வாங்குறதுக்கு நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பதினோராயிரம் ரூபாய். Hi, welcome to Goopy family. இன்றைக்கி நம்ம எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸோட ஒன் டேயில் டென் பர்சன்டேஜ் எனக்கு கிடச்ச ரிட்டர்னை தான் பார்க்க போகிறோம். ஃபோர் not டென்னில் ஓப்பன் ஆச்சு. அண்ட் டே ஹை பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன்ட்டி வரைக்கும் டே ஹை போயிருக்கு. நம்ம இந்த ஷேரை ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெலில் வாங்கியிருந்தோம், டுவெண்ட்டி ஃபைவ் குவான்டிட்டிஸ். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபோர் ஏப்ரல் சிக்ஸ்டீன்த்க்கு twenty five quantity four hundred and twelve ருபீஸ்ன்ற ரேட்டில் வாங்கியிருந்தோம். Eleven thousand four hundred invest பண்ணியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா thousand hundred profit. Last traded price four fifty nine. So இங்கே சார்ட்டில் நீங்கள் பார்க்கலாம் கிளியராக. டே ஸ்டார்டிங் பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நான் சேஞ்ச் பண்ணுறேன். இந்த ஸ்டாக்கில் ஒரு நல்ல புல் ட்ரெண்ட் இருந்தது. ஃபோர் டென்லேருந்து ஃபோர் செவன்ட்டி கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் ஒரு ரேலி. இந்த ஸ்டாக்ல இருந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் வரும் ஃப்யூச்சர்லன்று நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த ஸ்டாக்கை நான் வந்து கண்டிப்பாக ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். Learn investment, learn saving, start investing. Thank you.